Pandian store next week new promo. Arasi வந்து அந்த வீட்டில் ரொம்ப சகஜமாக எல்லா விஷயங்களுமே பண்ணுறாங்க. குமாருமே ரொம்பவே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சக்திவேல் கிட்ட, அப்பா நீ என்ன நினச்சாலும் உண்மையாக நான் சொல்கிறது தான்ப்பான்றாங்க. ஏன்னா நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலப்பா, அந்த அரசி உங்கள் எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்காப்பான்றாங்க. டே குமார் உண்மையாவா சொல்கிற? அப்பா அவள் கழுத்தில் நான் தாலியை கட்டல, அந்த ஒரு நாள் ஃபுல்லாக சும்மா அவளை கட்டி போட்டு வச்சிருந்தேனே தவிர மற்றபடி எதுவும் நடக்கலை, நான் தாலியும் கட்டலப்பா, அவள் அந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்கா, நான் அவளை வந்து இந்த மாதிரி பண்ணதுனால அவள் இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டாளான்ட்டு எனக்கும் ஒன்றும் புரியலப்பான்றாங்க. என்னடா சொல்கிறேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் அவள் பண்ணுவாளா? அப்பா உண்மையிலேயே நான் சொல்கிறேன்ப்பா, அடிச்சு சொல்கிறேன், ஏன் உங்கள் மேலே கூட சத்தியம் பண்ணுறேன்? டே டே பொய் சத்தியம் பண்ணாத அப்பா, பொய் சத்தியம் இல்லைப்பா, உண்மையாகவே நான் கல்யாணமே பண்ணலப்பா, அவளாக தான் தாலி கட்டிக்கினாலோன்ட்டு எனக்குள்ள தோணிக்கிட்டு இருக்கு, அவ என்னை வச்சு செஞ்சுட்டு இருக்காப்பா இப்போ அப்படின்றாங்க. டேய் நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, அவளை பார்த்தாலே அப்படி தெரியலப்பா. தெரியல தானே, ஆனால் அதுதான்ப்பா உண்மை அப்படின்னு வாங்க. பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க, என்னால் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இனி அரசியோடைய ஆட்டம் ஆரம்பம், இனி அரசியோடைய உண்மைகளை எப்படி அந்த குடும்பத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.